Thirugnanasambandar 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு இளம் சைவ துறவியாவார். இவர் 63 நாயன்மார்களில் மிகவும் முக்கியமானவராக கருதப்படுகிறார். சிவபெருமானை பற்றிய சம்பந்தரின் முழு பாடல்களின் தொகுப்பு திருக்கடைக்காப்பு என்று அழைக்கப்படுகிறது. நாதனை பாடிய நால்வருள் ஒருவரான திருஞான சம்பந்தரின் வரலாறு என்ன என்பதை இந்த காணொலியில் நாம் காணலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே நேரத்தில் பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கு வாய்ப்பளிக்க எங்களுக்கு உதவுங்கள். வாருங்கள், திருஞான சம்பந்தரின் வாழ்க்கை வரலாறை குறித்து இந்த காணொலியில் நாம் காணலாம். சம்பந்தர் சீர்காழியில் ஒரு பிராமண குடும்பத்தில் சிவபாத ஹிருதியார் மற்றும் அவரது மனைவி பகவதியாருக்கு மகனாக பிறந்தார். சம்பந்தர் 3 வயது ஆகும்போது அவரின் தந்தை குழந்தையை அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். குழந்தையை கோவிலில் நிற்க வைத்து அவரது தந்தை குளத்தில் நீராடச் சென்றார். அப்போது குழந்தையான இளைய சம்பந்தர் அழத் தொடங்கினார். குழந்தை அழுவதைக் கண்ட சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவர் முன் தோன்றினர். குழந்தையை பார்வதி தேவி தூக்கி பால் ஊட்டினார். குழந்தையின் அழுகை நின்றது. சிறிது நேரம் கழித்து சம்பந்தரின் தந்தை நீராடி விட்டு திரும்பிய போது குழந்தை சம்பந்தரின் வாயில் பாலின் துளிகள் இருப்பதை கண்டார். குழந்தையை உனக்கு யார் பால் ஊட்டியது என்று கேட்டதற்கு அக்குழந்தை வானத்தை சுட்டிக்காட்டி தேவாரத்தின் முதல் வசனமான தோடுடைய செவியன் என்ற பாடலினை பாடினார். 3 வயதான குழந்தை சிவபெருமானை குறித்து பாடல் பாடியதை ஊர் மக்கள் அனைவரும் தெரிந்து சம்பந்தர் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று அறிந்து கொண்டனர். அதனால் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் சம்பந்தருடன் சேர்ந்து பல்வேறு சிவன் கோயில்களுக்கு சென்றனர். 7 வயதில் திருஞான சம்பந்தருக்கு உபநயனம், அதாவது புனித நூல் அணியப்பட்டது. அதன் பிறகு அவர் வேதங்களை மக்களுக்கு மிக தெளிவாக விளக்கி கூறினார். இவரது காலத்தில் வாழ்ந்த புகழ்பெற்ற சைவ பெருமான் அப்பர் என்றழைக்கப்படும் திருநாவுக்கரசரும் இவரும் சேர்ந்து பல சிவபெருமான் கோவில்களுக்கு சென்று சிவபெருமானை குறித்து பாடல்கள் பாடினர். சில நேரங்களில் திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரின் பல்லக்கை தன் தோள் மீது சுமந்து மகிழ்வார். சீர்காழிக்கு அருகில் உள்ள திருக்கோலக்காவை சம்பந்தர் பதிகம் பாடிய இரண்டாவது சிவன் கோயில் ஆகும். இளம் பிராய சம்பந்தர் பதிகத்தை பாடும்போது கைத்தட்டி பரவசத்தில் ஈடுபட்ட போது கைகள் சிவந்தன. அதை கண்ட சிவபெருமான் சம்பந்தருக்கு 2 தங்கத் தாளத்தட்டுகளை தந்தார். 2 தங்கத் தகடுகளை தட்டுவதால் எந்த ஒலியும் வராது என்பதால் பார்வதி தேவி தனது தெய்வீக சக்தியை அவற்றில் செலுத்தி அந்த தங்கத் தகடுகளில் இசை ஒலி எழும்படி வகை செய்தாள். திரு இடைச்சூரம் என்னும் இடத்தில் சம்பந்தர் ஓய்வெடுத்து கொண்டிருந்த சமயம் சிவபெருமான் ஒரு இடையராக உருவெடுத்து அவரின் தாகம் தீர்க்க மோர் அளித்து கோவிலுக்கு வழி அனுப்பி வைத்தார். மற்றொரு சம்பவத்தில் திருவாவடுதுறை என்ற ஊரில் சம்பந்தர் தனது தந்தையின் யாகத்திற்காக தங்கம் மற்ற பிற பொருட்களை வேண்டி பதிகம் பாடினார். அவர் பாடலை கேட்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவரின் வேண்டுதலின் பேரில் அவருக்கு ஒரு பொற்கிழியை, அதாவது தங்க காசுகள் நிறைந்த பையை அருளினார். திரு அறத்துறை என்ற ஊரில் சிவபெருமான் குழந்தை பிராயத்தில் இருந்த சம்பந்தர் பல கோவில்களுக்கு நடைப்பயணமாக யாத்திரை மேற்கொண்ட போது துன்பப்படக்கூடாது என்பதற்காக முத்துக்களால் ஆன பல்லக்கையும் முத்துக்களால் ஆன குடையையும் அளித்தார். திருஞான சம்பந்தர் சிவபெருமான் கோயில்களுக்கு சென்று அவரை புகழ்ந்து பாடிய போது பல அற்புதங்களை செய்துள்ளார். அவைகளில் ஒன்று என்னவென்றால், ஒரு சமயம் ஒரு செல்வந்தரின் மகள் பாம்பு தீண்டி இறந்து விடுகிறாள். அவளின் ஈமச் சடங்குகள் நடைபெற்று அவளின் அஸ்தியை ஒரு மண் குடுவையில் அடைத்து வைத்தனர். அப்போது அவர்களின் இருப்பிடத்திற்கு அருகிலுள்ள சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சம்பந்தர் வருகை தருவது தெரிந்து பெற்றோர்கள் அப்பெண்ணின் அஸ்தி குடுவையை கொண்டு சென்று அவரிடம் நடந்தவற்றை கூறி தன் மகளை உயிர்ப்பித்து தருமாறு வேண்டினர். சம்பந்தரும் அக்கோயிலில் சிவனை நோக்கி பதிகம் பாடியதில் என்னே ஆச்சரியம், அப்பெண் குடுவையிலிருந்து உயிர் பெற்று அனைவர் முன்னிலையிலும் தோன்றினாள். அதை கண்ட அனைவரும் சம்பந்தரை புகழ்ந்தனர். அப்பெண்ணின் தந்தையோ திருஞான சம்பந்தரை அப்பெண்ணை மணமுடித்து கொள்ள வேண்டினார். ஆனால் திருஞான சம்பந்தர் அப்பெண்ணை அவர் உயிர்ப்பித்த காரணத்தினால் தகப்பன் ஸ்தானத்தில் இருப்பதால் தான் அவளை மணக்க இயலாது என்று மறுத்துவிட்டார். திருஞான சம்பந்தர் தென்னிந்தியாவின் சுமார் 220 சிவபெருமான் கோவில்களுக்கு சென்று 10 முதல் 11 வசனங்களை கொண்ட 16,000 பதிகங்களை, அதாவது பாடல்களை பாடியுள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்மிடையே வெறும் 380 பதிகங்கள், அதாவது 4000 செய்யுள்களே இப்போது உள்ளது. திருஞான சம்பந்தர் தனது 16வது வயதில் தமிழ் மாதமான வைகாசியில் விசாக நட்சத்திர தினத்தன்று நல்லூர் பெருமானின் அச்சால் புறத்தில் அவரது திருமண வைபவத்தின் போது அவரும் அவரது மணப்பெண்ணும் திருமண ஹோமத்தை வலம் வரும்போது இருவரும் சிவனின் கருணையால் அவரின் திருவடிகளை சேர மறைந்து விட்டனர். இவ்வாறு திருஞான சம்பந்தரும் அவரது மணப்பெண்ணும் ஒரு சேர சிவபெருமானிடம் சேர்ந்து முக்தி அடைந்தனர். இதுவே திருஞான சம்பந்தரின் வாழ்க்கை வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.